வணக்கம். இன்று பிரதோஷம். ஒவ்வொரு பிரதோஷ தினத்தன்றும் இறைவனுடைய அருளை பெறுவதற்கு உரிய முக்கியமான பிரதோஷ பதிகங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுத்து அதன் விளக்கங்களையும் சொல்லி அன்றைய தினத்தில், அன்றைய பிரதோஷ தினத்தில் அந்த பதிகங்களை நீங்கள் நினைவில் வையுங்கள் என்னுமாறு வேண்டி வந்திருக்கிறேன். அந்த வகையில் இன்று ஒரு அற்புதமான பதிகத்தை எடுத்துக்கொண்டு உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிகம் நெடுங்களம் என்னும் திருத்தலத்தில் ஞானசம்பந்த பெருமான் அருளியது. அடியார்களினுடைய துயரங்களை எல்லாம் போக்கக்கூடிய வல்லமை உடையது இந்த பதிகம். இந்த நெடுங்களம் என்ற திருத்தலத்தினுடைய மகிமை என்னவென்றால், பார்வதி தேவி சிவனை நினைத்து தவம் செய்த திருத்தலம் இது. பார்வதி தேவியின் தவத்தை ஏற்றுக்கொண்டு பார்வதி தேவியின் துயரை களைந்த தலம் இது. சிவபெருமான் பார்வதி தேவியினுடைய கோரிக்கையை ஏற்று அவருடைய துன்பங்களை எல்லாம் நீக்கிய ஒரு திருத்தலம்தான் இந்த நெடுங்களம் என்பது. அப்போ இந்த பதிகத்தை பாடி வந்தால், பிரதோஷ தினத்தில் அதுவும் பாடினால், நம்முடைய இந்த பிறப்பில் உள்ள துயரங்களெல்லாம் நீங்க பெற்று, கர்ம வினைகள் எல்லாம் நீங்க பெற்று பிறவா பேரின்பத்தை அடைவதற்கு இந்த பதிகம் துணை புரியும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. பதிகத்துக்குள் செல்வோமா? ஒவ்வொரு வார்த்தையுமே மிகவும் அற்புதமானது. மறை உடையாய் தோல் உடையாய் வார்சடை மேல் விளங்கும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களைவாய் நெடுங்களம் மேயவனே. இதான் முதல் பதிகம். மறை உடையாய். மறை என்றால் வேதம். வேதங்களை உருவாக்கி உடமையாக வைத்திருப்பவனே வேதநாயகனே.
ஐம்பது எழுத்தே அனைத்து வேதங்களும், ஐம்பது எழுத்தே அனைத்து ஆகமங்களும், ஐம்பது எழுத்தின் அடைவை அறிந்தவின் ஐம்பது எழுத்தும் அஞ்செழுத்தாமே. திருமந்திரம். நமசிவாய என்ற திருமந்திரத்தில் என்ற நமசிவாய என்ற மந்திரத்தில்தான் அனைத்து வேதங்களும் ஆகமங்களும் தமிழ் எழுத்துக்களும் அடங்கியிருக்கின்றன என்று திருமூல தெய்வம் சொல்கிறார். அத்தகைய வேதங்களை உடையவனே, மறை உடையாய் தோல் உடையாய். இந்த பாருங்க, இது தோல் உடை. அந்த உடையாய்ங்கிறது வந்து உடைமையை குறிக்கிறது. தோல் உடையாய் புலித்தோலை அணிந்தவனே, புலித்தோலை அணிந்தவனே. தாருகாவன முனிவர்கள் வேள்வி தீயிலிருந்து புலியை அனுப்பிய போது அதை கொன்று அதனுடைய தோலை இடையில் கட்டி கொண்டவனே. அவர்கள் மத யானையை அனுப்பிய போது மத யானையினுடைய வயிற்றுக்குள் வயிற்றுக்குள் சென்று ஆனந்த தாண்டவம் ஆடி மத யானையை கொன்று அதனுடைய தோலை போர்த்தி கொண்டவனே. அதான் தோல் உடையாய். மறை உடையாய் தோல் உடையாய் வார் சடை மேல் விளங்கும் பிறை உடையாய். வார் சடை, வார் என்றால் பூமாலை, பூமாலை அணிந்த சடையை அணிந்தவனே, சடையை உடையவனே, அதில் பிறைச்சந்திரனை அணிந்தவனே. சந்திரனுடைய சாபத்தை நீக்குவதற்காக சந்திரன் மேல் இரக்கம் கொண்டு பிறைச்சந்திரனை தலையில் அணிந்து கொண்டிருக்கிறாய். வார் சடை மேல் அணியும் பிறையுடையாய் பிஞ்சகனே, தத்துவங்களின் தலைவனே என்று உன்னையெல்லாம் போற்றி வழங்குகின்ற இயல்பை உடையவர்களுடைய குற்றங்கம் ஓராய். வார்சடை மேல் விளங்கும் பிறையுடையாய் என்றுன்னை பேசி நல்லால், என்று உன்னை பேசாமல் நேரத்தை எல்லாம் வீணாக்குகின்ற குறைகளை உடையவனுடைய குற்றங்களை எல்லாம் நீ பொறுத்தருளக்கூடியவன். வார்சடையாய் மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுன்னை பேசி நல்லால் பிறை குறையுடையார் குற்றம் ஓராய். ஓறுதல் என்றால் நினைத்தல். குறையவர் குறையுடையவர்களுடைய குற்றங்களை எல்லாம் நீ நினைக்க மாட்டாய், மன்னித்தருள்வாய். குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களைவாய் நெடுங்களம் மேயவனே.
குற்றமே இல்லாமல் இருக்கக்கூடிய நிறைவான குணத்தை உடைய எந்த நேரம் சிவயநம சிவயநம என சிந்தித்திருக்கக்கூடியவர்களுடைய குற்றங்களையும் இடர்களை எல்லாம் நீ களைந்து விடுவாயப்பா, அத்தகைய சிறப்புத்தன்மை உடையவனே என்று இந்த பதிகத்தில் அவர் சொல்றாரு. அப்ப இந்த பதிகத்தை பாடி வந்தால் நம்முடைய குற்றங்கள் அனைத்தும் நீங்க பெற்று, குறைகள் அனைத்தும் நீங்க பெற்று, இந்த பிறவியில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்க பெற்று, அடுத்த பிறவியில் நாம் மோட்ச நிலையை அடைந்து சிவனுடைய பாதத்திலேயே தங்குமாறு அருள் புரிவார், நம்மளுடைய துயர்களை எல்லாம் களைவார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த பிரதோஷ தினத்தில் இந்த பதியத்தை பாடுங்கள். மறை உடையாய் தோல் உடையாய் வார்சடை மேல் விளங்கும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுனை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்கலைவாய் நெடுங்களம் மேயவனே. இதுதான் இந்த பாடல். அடுத்த பிரதோஷ தினத்தில் இதனுடைய தொடர்ச்சியாக உள்ள மற்ற பதியங்களையும் உங்களுக்கு வணங்குகிறேன். இந்த ஒரு பாடலை நீங்கள் நிறைவாக பொருளுணர்ந்து பாடி இந்த பிரதோஷ தினத்தில் இறைவனை வழிபட்டு உங்களுடைய துன்பங்கள் அனைத்திலும் நீங்க பெறுவீர்கள் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். மறையுடையாய் தோல் உடையாய் வார்சடை மேல் விளங்கும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிடை நிறைவுடையார் இடர்கலைவாய் நெடுங்களம் மேயவனே. மற்றும் ஒரு பிரதோஷ தினத்தில் உங்களை சந்திக்கும் வரை நீங்கள் இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று வேண்டி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.